நீயே நின்னு, அவனுக்கு தெரியாது, நீ நின்னு.
அந்த பக்கம் இந்த இது நல்லா இருக்கும்னு நினைக்கிறேன். எல்லாரும் அடிக்குது.
பிளேயர்ஸுக்குள்ள கை தூக்கி ஆடுங்கப்பா. சிறந்த ஒரு பிளேயர்ஸ் எல்லாம் கை தூக்கி ஆடுங்க. எல்லாருமே சிறந்த பிளேயர்ஸ் தான்.
சரி, அவசரம் போயிறாங்க. செக்யூரிட்டி மேட்ச் வாங்க. சரி, அதனால அவசரம் போயிறாங்க.
இளையாத்தங்குடி சி கார்த்தி அவர்கள் கமிட்டி வருமாறு அன்பு அழைக்கிறோம். அருமையான 2 வெட்டு புள்ளியை தட்டி சென்றது.
தேர்ட் ரைட் மணல்பட்டி அணிக்கு தேர்ட் ரைடு. அண்ணா இந்த கைத்தை அமுக்காம வச்சிருங்கண்ணே, கம்பு புடிக்கிட்டு வந்துடும். நேரா நிக்கிற கம்பிக்கு நேரா இருக்கியல. Super tackle 2 point Manalmettupatti. சிறந்தது ஒரு கொடி. காரைக்குடி 5, Manalmettupatti 2.
Super tackle 2 point. Karaikudi 5, Manamelpatti 4. ஒரு வெற்றி புள்ளி முன்னிலையில் காரைக்குடி.
அடிச்சுக்க
Karaikudi 6, third 200 third. Karaikudi 6, Manalmettupatti 4.
நாம தான் நம்ம அதான்.
Third 200 third. Manalmettupatti அணியினருக்கு தேர்டு. அண்ணா கொஞ்சம் பின்னாடி போய் என்னங்கண்ணே, அபிஜில தள்ளி விட்டுறாதீங்க.
2 or die.
சிறந்த ஒரு புடி, சிறப்பான புடி. காரைக்குடிக்கு மீண்டும் ஒரு வெற்றி புள்ளி. காரைக்குடி 7, Manalmettupatti 4. Super tackle on. சிறந்ததொரு பொடி. Super tackle 2 point Manamelpatti. Official time out. இதற்கு அடுத்தபடியாக காணாப்பேட்டை என் புதூர் MVK. அண்ணா இந்த ஆட்டம் முடிஞ்சோடனே அடுத்த செகண்டே ஆடுகளம் வருமாறு அன்புடன் கேட்டுக்கொள்கிறோம். இரு அணிகளும் சம வெற்றி புள்ளி 7-7.
Super tackle 2 point Manamelpatti. 9, Karaikudi 7. அண்ணே வெளியாலாம் கொஞ்சம் தள்ளி நின்னுங்க, லைனை விட்டு.
Line number.
அவர் அங்கிட்டு ஒதுக்கி வைங்க, அங்கிட்டு அடிச்சு வரணும் அங்கிட்டு. Raider out. ஏ லைனை போட்டு லைனை போட்டுவிடும். போனஸ் லைன், போனஸ் லைன் போடும். ரெண்டு பக்கமும் போனஸ் லைன் போடுங்க.
அடே ஆடியன்ஸ் தயவு செய்து பொறுமையாட்டுக் கொள்ளவும். Line number
Karaikudi 7, Manalmettupatti 10. 3 வெட்டிப்பிடி முன்னிலையில் manalmettupatti.
Karaikudi 7 வெற்றி புள்ளிகளும் Manalmettupatti 10 வெற்றி புள்ளிகளும் பெற்றுள்ளனர்.
Manalmettupatti அணியினருக்கு தேர்வு.
இதான் செல்லப்பாண்டி மச்சானா தம்பியா? என்ன அடி இனிமேல் kabaddi கூப்பிட்டு தெரியாம என்னை காரைக்கே எடுத்து வாடா புண்டை தெரிஞ்சு லைன் முடியா ஓடுவான். ம் இன்னொரு கட் பண்ணிடுவேன். எடிட்டரு நான் ஒரு எடிட்.
இதற்கு அடுத்தபடியாக காணாப்பி வாங்கிருக்கணும்.
ம்
அதனால திருப்பி இது பண்ணி வச்சு வேற பொழுது போல
உங்களுக்கு தான் மஸ்தாக இருக்கு.
ம்
உங்களுக்கு தான் மஸ்தாக இருக்கு.
ம்
Super tackle loan. Karaikudi 7, Manalmettupatti 11. 4 வெட்டிப்பட்டி முன்னிலையில் Manalmettupatti.
சிறந்ததொரு பொடி. Each one point. Manalmettupatti 12, Karaikudi 8. Third raid. Do or third raid.
Out பிடிச்சி போடுவாங்க, பிடிச்சி போடுவாங்க.
ம் ம் நல்லா தாண்டா விளையாடுறாரு அவரு.
ஆள் பிடிக்க மாட்டானே, இப்போ பிடிக்க முடியாதுண்ணே. போயிடுவாங்க.
Manalmettupatti 13, Karaikudi 8.
கரெக்டாக போதுடா.
அடிங்கண்ணே அடிங்கண்ணே.
எனக்கு 5 மணி டைம். கோயிலே கடையில் சாப்பிட்டு போக வேண்டியது. கடைசி 5 நிமிடம். ஆட்டக்காரர்கள்
அட்ரா பாஸ்டா. அவன் சும்மாடா வெத்துறா. பாஸ்டா.
16-9. Karaikudi 9, Manalmettupatti 16. கடைசி 4 நிமிடம். ஆட்டக்காரர் கவனத்திற்கு கடைசி 4 நிமிடம்.
அடி விட்டுருச்சு அவருக்கு அபிஷியல்.
Third right.
அண்ணா கம்புல இருந்து கால் எடுங்கண்ணே, அது சும்மாவே உட்காந்துக்கிறேன்.
Karaikudi 10, Manalmettupatti 17. கடைசி 3 நிமிடம்.
முடிஞ்சு முடிஞ்சு.
கடைசி 2 நிமிடம். ஆட்டக்காரர் கவனத்திற்கு கடைசி 2 நிமிடம். Karaikudi 10, Manalmettupatti 19. Karaikudi 11, Manalmettupatti 20. 11க்கு 20.
எல்லாரும் இப்போதான் கால் பண்ணுவாங்களோ?
அம்பேர் அடிச்சு மண்டையை உடைங்களோ. அண்ணே வெளியே போனா நீ. அண்ணே
இப்போ தானே எல்லாரும் கால் பண்ணுறாங்கடா.
யார் பண்ணுறா?
நந்தா கால் பண்ணுறேன், இங்கிட்டு ஒருத்தன் ஜெயின்னு ஒருத்தன் கால் பண்ணுறேன், பாலா ஒரு நாள் கால் பண்ணுறேன்.
என்ன ஜெயிச்சிட்டாளா ஜெயிச்சிட்டா ஜெயிச்சிட்டா என்னடா என்ன நடக்குது?
3, Manalmettupatti 20.
இவர் என்னடா, இவர் ஏன்டா இப்போ
20-13 புள்ளிகள் முன்னிலையில் manalmettupatti.
அவர் இங்கே வர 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 பின்னாடி வர தொட்டு போயிடுவார் அவரை.
ரெண்டு சீன் போட சங்க அறுத்துருக்கேன் உண்டு. அட்ரா பாஸ்டா எடுடா. சும்மா சீனை போட்டுக்கிட்டு கூடாது.
கடைசி ஒரு நிமிடம் ஆட்ட முடிய கடைசி ஒரு நிமிடம்.
நான் விளையாடுவேன் அப்ப.
எப்பவுமே ஜெயிக்கிறா இல்லை தோக்குறா.
நீ வந்து நியாயமான பிளேயரா?
16-21. Karaikudi 16, Manalmettupatti 21.
அவர்கிட்ட போகலையா?
21-17.
அடே சும்மா என்ன அங்க ரெடியா.
சார் வாங்க சார், தொடர்பட்டியில் ஆட வேண்டிய காணாபேட்டை என் புதூர்.
நடந்து முடிந்த ஆட்டத்தில்.